கோலோடு நின்றான் இரவு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது, ஆட்சிக்கோல் ஏந்தியிருப்பவர்கள் தமது குடிமக்களிடம் அதிகாரத்தை காட்டி பொருளை பறிப்பது என்பது வேல் ஏந்திய கொள்ளைக்காரனின் மிரட்டலை போன்றது என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது எனும் மதயானை மக்கள் பதிப்பு மின்னூல் பதிப்பு அறிமுக விழாவினை திராவிட மாணவர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழக மாணவர் அணியும் இணைந்து நடத்துகின்ற இந்த நிகழ்வை முன்னிலை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற கழக மாணவர் அணியுடைய துணை செயலாளர்கள் தமிழ் அவர்களுக்கும் அமுதரசன் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், சென்னை கிழக்கு மாவட்டத்துடைய கழக இளைஞனுடைய அமைப்பாளர் அன்பு சகோதரர் வானவில் விஜய் அவர்களுக்கும், திராவிட மாணவர் கழகத்தினுடைய மாநில துணை செயலாளர்கள் மானமிகு இளமாறன், மானமிகு தொண்டரம் உள்ளிட்டோருக்கும், மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மானமிகு பூவரசன், அதே போன்று இங்கே வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற திராவிட மாணவர் கழகத்தினுடைய மாநில செயலாளர் மானமிகு செந்தூர பாண்டியன் அவர்களுக்கும், இந்த நல்ல நிகழ்வு நடைபெறுவதற்கு முக்கிய காரணமாக விளங்கி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர்களுடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் Rajiv Gandhi அவர்களுக்கும், குறிப்பாக இன்றைக்கு இந்த நூல் குறித்து பல்வேறு விதத்திலும் நமக்கு இன்றைக்கு பாடம் எடுக்க வருகை தந்திருக்கின்ற தமிழர் தலைவர் மானமிகு ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே பி பி சங்கர் அவர்களுக்கும், எங்களது மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் மாமன்ற உறுப்பினர் ஒர்க்ஸ் கமிட்டியினுடைய சேர்மன் அன்பு சகோதரர் சிற்றரசு அவர்களுக்கும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் சேகர் அவர்களுக்கும், என்னுடைய அன்பிற்கினிய அண்ணன் அன்பண்ணன் அவர்களுக்கும், மற்றும் இங்கே குழுமியிருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்கள். நடைபெறுகின்ற இந்த நிகழ்வு என்பது தாய் கழகமாம் திராவிடர் கழகம் இருக்கின்ற இந்த இடம், நமக்கான ஹெட் குவார்டர்ஸே இதுதான். அதிலும் நடைபெறுகின்ற இந்த மன்றம் நடிகவேல் ஐயா எம் ஆர் ராதாருடைய பெயரை தாங்கி கொண்டிருக்கின்ற மன்றம்.
எனக்கான மிகப்பெரிய ஒரு பெருமையாக நம்முடைய ஆசிரியை அடிக்கடி சொல்றது போல, தந்தை பெரியாருடைய செல்ல பிள்ளை anbil என்று அவர் சொல்லுவார். அந்த anbil நடிகர் எம் ஆர் ராதா அவர்களை ஒரு மாட்டு வண்டியில் ஏற்றி கொண்டு anbil என்கின்ற அந்த சிறிய கிராமத்தில் அவரை வைத்து அன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டத்தையே அவர் நடத்தியிருக்கிறார் என்கின்ற செய்திகளாம் நாங்கள் நிறைய படித்திருக்கின்றோம். இப்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்த நிகழ்வுகள் எல்லாம் ஒன்றிணைத்து இன்றைக்கு ஒரே இடத்தில் வர வேண்டிய இடத்துல நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு தான் உங்கள் முன்பு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். வருகை தந்திருக்கின்ற இளைய சமுதாயம், மாணவ செல்வங்கள், எதற்காக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, எதற்காக இது போன்ற ஒரு புத்தகத்தை எழுத வேண்டும் என்று நாங்கள் நினைத்தோம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, தலை, தோள், தொடை, கால் அப்படின்னு உடம்புல இதெல்லாம் பாகங்களாக பார்க்க வேண்டுமே தவிர மனிதர்களை பாகுபடுத்தி பார்க்க கூடாது என்கின்ற ஒரு எண்ண எண்ணத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு புத்தகம்தான் இந்த புத்தகம். இன்னைக்கு இருக்கின்ற இளைய சமுதாயம் இரண்டு விதமாக பார்க்கணும். ஒன்று, கருத்தியல் ரீதியாக நிறைய படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அனுபவம் வாய்ந்தவர்கள் மூலமாக பல்வேறு கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், அது அர்த்தமுள்ளதாக இருந்திட வேண்டும் என்கின்ற விதத்திலும் பார்க்கிறார்கள். சொல்ல வேண்டிய செய்தியை வரலாற்று சான்றிதழோடு எடுத்து சொல்கின்ற விதத்தை காது கொடுத்து கேட்பதாகவும் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கிற மக் மாணவ செல்வங்கள், இளைய சமுதாயம், அங்கே இருக்கின்ற ஒரு இளைய சமுதாயம் ஒரு மாணவ ஒரு இளைஞன் மூலமாக அது ஒரு ரேப் சாங் மாதிரி பாடுனா உடனே அது அவங்களுக்கு பிடிக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் அது எப்படி சொல்லப்படுகிறதாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கின்ற முற்போக்குத்தனமான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அது எந்த விதத்தில் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இளைய சமுதாயம் நீங்கள் அமர்ந்திட வேண்டும், அமைந்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதுவும் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பல்வேறு விதத்துல இளைய சமுதாயம் இன்னைக்கு எப்படிலாம் நீங்க வந்து சந்தோஷமாக இருக்கணும், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் நம்ம இருக்கணும், நம்ம குடும்பத்தோடு இருக்கணும், நண்பர்களோட வெளியில சுத்தலாம், இதெல்லாம் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் கடந்து இரண்டு இயக்கங்களுடைய ஒரு அழைப்பை ஏற்று இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க அப்படின்னா முதல்ல அந்த இளைய சமுதாயத்தினோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆக உங்க மொழியிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு இப்படிப்பட்ட புத்தகத்தை நாம் எழுதிட்டோம். இந்த புத்தகத்துடைய அறிமுக விழாவில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், இன்னைக்கு இருக்கின்ற கால சூழ்நிலை இது போன்ற புத்தகத்தை எழுதுவதற்கே ஒரு துணிச்சல் வேண்டும் என்று அவர் சொன்னார். அந்த துணிச்சலை எனக்கு கொடுத்ததே என்னுடைய அரசியல் ஆசான் மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தான். அந்த துணிச்சலோடு இன்னைக்கு இந்த புத்தகம் எழுதியிருக்கிறோம். இன்னைக்கு எல்லாரும் சொன்னது மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் ஆங்காங்கே இந்த புத்தகத்தை பத்தி பேசப்படுகிறது, இந்த புத்தகத்தில் இருக்கின்ற கருத்துக்களை பற்றி பேசப்படுகிறது.
அப்ப ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய கேட்பான், இன்னைக்கு இருக்கின்ற ட்ரெண்டுக்கு உங்களுடைய ட்ரெண்டுக்கு கேட்பான். என்ன கேட்பான்? என்னடா அது இப்படி ஒரு மத யானைன்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கான்டா, யாரா அந்த பையன் அப்படின்னு கேட்பான்ல. அப்ப யாரா அந்த பையன் கேட்டா ஒவ்வொருத்தரும் AnbilMaheshpoyyamozhiயா மாறி நான் தாண்டா அந்த பையன் அப்படின்னு நீங்க சொல்லணும். இது AnbilMaheshpoyyamozhi எழுதிய புத்தகமாக இருந்தாலும் இது உங்களுடைய புத்தகம், உங்களுடைய கல்வி சார்ந்திருக்கின்ற புத்தகம். உங்களுடைய தம்பியும் உங்களுடைய தங்கச்சியும் படிக்கிறாங்க பாத்தீங்கன்னா, அந்த கல்வி உரிமைகள்லாம் பறிக்கப்படுகிறது பாத்தியா, அதுக்காக எழுதப்பட்ட புத்தகம். ஆனா இந்த புத்தகத்தை யாரா எழுதுனா, யாரா அந்த பையன் சொன்னா எல்லாரும் சொல்லுங்க, நான் தாண்டா அந்த பையன் அப்படின்னு தைரியமாக நீங்க சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கின்றேன். பல நேரங்கள்ல இந்த மண்டபத்துக்கு பல்வேறு நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன். ஏன் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஒரு புத்தகத்தை வெளியிடுகின்ற ஒரு நிகழ்ச்சியை நான் வந்து ஒரு பார்வையாளரை கீழே உட்கார்ந்து நான் பார்த்திருக்கிறேன். பல நேரங்களில் திருமண நிகழ்ச்சி போன நிகழ்ச்சிகளுக்கும் இங்கே வந்து நான் கலந்து கொண்டு போயிருக்கிறேன் நான். ஆனா இந்த முறை வந்தது என்பது இந்த மதயானை புத்தகத்தை பற்றி எங்களுடைய ஹெட் குவார்டர்ஸ்ல எங்களுடைய ஐயாவுடைய உரையை கேட்பதற்காக வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, இது என்னுடைய வாழ்நாள் என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு பெருமையாக பேராக நான் கருதுகின்றேன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த நேரம் என்பது சுயமரியாதை இயக்கம் ஏறத்தாழ நூற்றாண்டை கடந்திருக்கின்ற இந்த வேளையில் இப்படிப்பட்ட புத்தகத்தை எழுதுகின்ற அளவிற்கு நமக்கு தேவை இன்னும் இருக்கிறது என்று சொன்னால், ஐயா தொண்ணூறு அல்ல ஐயா, நூறு வயசை கடந்து நீங்க இருக்கணும் ஐயா, நீங்க இருந்து இந்த கருத்துக்களை பரப்ப வேண்டும் ஐயா என்பதற்காகத்தான். ஆக இது உங்களை நாங்கள் ஊக்கப்படுத்துகிறோம் என்று சொன்னா நீங்க ஒரு இடத்துல நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க, எங்களுக்கே தெரியும். நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். விடுதலை பார்க்கறதா இருந்தாலும் சரி, சமூக வலைத்தளம் பார்க்கறதா, ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு கருத்தை நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. இந்த எனர்ஜி உங்களுக்கு எங்கேருந்து வருது எங்க சத்தியமா தெரியல. ஆனா உங்களை பார்க்கும்பொழுது எங்களை போன்ற இளைஞர்களுக்கு இன்னும் உழைக்க வேண்டும், இந்த சமுதாயத்திற்காக பாடுபட வேண்டும் என்கிற எண்ணம் எங்களுக்கு வருகிறது. ஆக அப்படி இன்றைக்கு அந்த சுயமரியாதை இயக்கம் நூற்றாண்டை கடந்த பிறகு இந்த புத்தகத்துடைய இந்த நிகழ்வு நடைபெறுகிறது என்று சொல்லும் பொழுது, குறிப்பாக இந்த சுயமரியாதை இயக்கம் நமக்கு தந்த தலைவர்கள் தான் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் kalaignar அவர்களும். ஏன் இன்னும் பெருமையா சொன்ன தென்னிந்திய நல உரிமை சங்கமாக இருந்தாலும், சுயமரியாதை இயக்கமாக இருந்தாலும், நீதி கட்சியாக இருந்தாலும், திராவிடர் கழகமாக இருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், இதில் எல்லா இயக்கத்திலும் பணியாற்றியவர் தான் ஐயா புரவலர் anbil அவர்கள். அவருடைய பேர பிள்ளையாக இது என்னுடைய கடமையாகத்தான் இன்றைக்கு இது போன்ற புத்தகத்தை நாங்கள் எழுதியிருக்கின்றோம். இன்றைக்கு இந்த மேடையை நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை நான் தெளிவாக சொல்கிறேன். வருகை தந்திருக்கிற இளைய சமுதாயம் ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோ, இன்னைக்கு ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் நம்மை வஞ்சிக்கிறது என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப பழமையான மொழிக்காரங்க நம்ம எல்லாருமே. தமிழங்கிறது இந்த இனம் இருக்கு பாத்தீங்களா, அது தனித்துவமான இனம். ரொம்பவும் பழமை வாய்ந்த மொழிக்கு சொந்தக்காரர் மட்டுமல்ல, சமீபத்துல அறிவியல் கண்டுபிடிப்பே சொல்லிடுச்சு, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை பயன்படுத்தியவன் தமிழன் என்கின்ற பெருமையை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை நீங்க மறந்திருக்க கூடாது.
ஆக நம்மை பொறுத்த வரைக்கும் நான் அடிக்கடி சொல்ற மாதிரி தான், Tamil is for identity, English is for opportunity. ஆக இதை நாம தெளிவா நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனா நம்முடைய ஐடென்டிட்டியை மறைக்கின்ற விதமாக ஒன்றிய அரசு நீங்க என்னெல்லாம் செய்கிறது தயவுசெய்து நீங்க எண்ணி பார்க்க வேண்டும். அது எங்கேருந்து ஆரம்பிக்கும்னா இந்த மாதிரி என்இபி அப்படிங்கிற இடத்துல இருந்து அது ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அறிவை மழுங்க செய்து அவன் என்னென்ன கருத்தெல்லாம் சொல்றானோ அதை ஏத்துட்டு ஆமாப்பா அதுதானப்பா சரி அப்படின்னு நம்மளே பேச வச்சிரும். கிட்டத்தட்ட நம்மளுடைய விரலால் நம்முடைய கண்ணையே குத்துக்கிற அளவுக்கான அந்த பணியை செய்துதான் இந்த என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி. அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தமிழர்களுடைய இந்த அறிவு அப்படிங்கிறது கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் தமிழ் சங்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற வரைக்கும் இருந்துச்சு. ஆனா அதன் பிறகு அந்த சங்கங்கள்லாம் மருவ மருவ பார்த்தீங்கன்னா நம்முடைய கல்வி அறிவு வந்து நம்மளுக்கு கிடைக்காமலே போய்விட்டது. கொஞ்சம் கொஞ்சமா அதை மூடிட்டாங்க. ஏறத்தாழ மீண்டும் அந்த கல்வி அறிவு கிடைப்பதற்கு பதினேழு நூற்றாண்டு பதினேழு ஆண்டு நூற்றாண்டுகள் அந்த கல்வி அறிவு மூடியே இருந்துச்சு பார்த்தீங்களா. அது திறப்பதற்கு நமக்கு நீதி கட்சியும் திராவிடர் கழகம் தந்தை பெரியார் போன்றவர்கள் தேவைப்பட்டார்கள். அவர்கள்லாம் வராம இருந்திருந்தா, இந்த இயக்கமே வராம இருந்தா இப்படி ஒரு அரங்கத்துல இப்படி சமமா நம்மளாம் சேர் போட்டு ஒன்னா உட்காந்துருக்க முடியாது. ரோட்டு ஓரமா அப்படியே ஓரமா நடந்து பார்த்துட்டே போயிருப்போம், ஏதோ பெருசா பில்டிங் இருக்குப்பா அப்படின்னு. அங்க உள்ள உட்காந்துருக்கதான் யார் யாருங்கிறது நீங்க உங்களுக்கே தெரியும். ஆக அப்படிப்பட்ட ஒரு தெளிவை கல்வி அறிவின் மூலமாகத்தான் கொடுக்க முடியும் என்று நினைத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அதனால்தான் தந்தை பெரியார் அவர்களை பொறுத்த விஞ்ஞானம் சார்ந்தும் சரி, தன்மானம் சார்ந்தும் சரி, ஒழுக்கம் சார்ந்தும் சரி, இதெல்லாம் எது சொல்லித் தருதோ அதுதான் கல்வி. அது சொல்லித்தராது கல்வி அறிவாக இருக்க முடியாது என்று தந்தை பெரியார் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு தான் போயிருக்கார். ஆக அதை உணர்ந்து நான் சொன்னேன் பாத்தீங்களா, பதினேழு நூற்றாண்டுகள் கடந்துதான் நம்ம கல்வி அறிவு கிடைச்சுன்னா ரொம்ப ஈஸியாக கிடைச்சிச்சு நமக்கு. அந்த கல்வி அப்பா கதவு திறந்துருச்சுன்னா பிள்ளைங்களாம் படிக்க போலாம்ப்பா அப்படிங்கும்போது இந்தி திணிப்பு என்று ஒன்று வந்தது. அதுக்கப்புறம் சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான்ப்பா நீ மருத்துவனாவே ஆக முடியும் என்று இருந்தது. இது இல்லாம குலக்கல்வி என்று வந்து எல்லாத்தையும் தந்தை பெரியார் கையில வச்சுக்க குச்சியால் அடிச்சு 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 வரட்டினாருங்க. அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் நமக்கு இந்த அறிவு கிடைத்திருக்காது. தந்தை பெரியார் அவர்களை பொறுத்து ரொம்ப தெளிவாக இந்த மதத்தையும் அறிவையும் தனியாக பிரிச்சு வச்சிருங்க. மதத்தை புகுத்தி அறிவை தடுத்து விட்டால் சுதந்திர ஞானம் எங்கேருந்து வந்துட போகுதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலேயே சொல்லிட்டு போயிட்டார். ஆக ஒரு சமுதாயம் என்பது மதத்தை கையில் எடுத்துச்சுன்னா அந்த சமுதாயம் அழிந்து விடும். அறிவியலையும் அறிவையும் கையில் எடுத்தது என்று சொன்னால் அந்த சமுதாயம் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அறிவியல் சார்ந்து நாம் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்டதான் இது போன்ற புத்தகங்கள். இப்ப என்சிஆர்டி எஸ் என்சிஆர்டியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் எப்படியெல்லாம் சொல்லலாம், அது மூலமா நீதி கதை எப்படியெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு அவங்க சிந்திச்சுட்டு இருக்கும்போது நம்முடைய ஸ்டேட் எஸ்சிஇஆர்டி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸையும் ரோபோட்டிக்ஸையும் எப்படி பிள்ளைக்கெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா. அதை செய்யக்கூடாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள்.
நம்மை பொறுத்தவரைக்கும் அறிவியல் சார்ந்திருக்கின்ற எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து இது போன்ற ஒரு நல்ல ஒரு தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்குனாங்க, தவறே கிடையாது. ஆனா உருவாக்குறதெல்லாம் யாரு? ஆர் எஸ் எஸ் காரங்களும் அதை சார்ந்திருக்கின்ற அமைப்பும் ஏறத்தாழ ஒரு பதினோரு அமைப்புகள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஐயாவும் அதை பற்றி பேசுவார்கள். ஆக இந்த அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு ப்ராடக்டை கொடுக்குறாங்கன்னா நம்மளால எப்படி அதை வாங்க முடியும்? ஆக அதை சொல்லக்கூடியதாக ஒரு புத்தகத்தை எழுத வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையின் காரணமாகத்தான் இதை நாங்கள் எழுதியிருக்கின்றோம். வாய்ப்பு என்பது மனிதனுக்கு எப்பயாச்சும் ஒருதான் கிடைக்கும். எட்டு கோடி தமிழ் இனத்துல ஒரே ஒருத்தன் தான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இன்னைக்கு நான் இருக்கேன். இந்த பொறுப்பு வந்தது பிறகு பொறுப்பை சொகுசாக கழிச்சுட்டு போகலாம். எனக்கு ஒன்றும் கவலையே இல்லை. நான் வெறும் ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு நான் பாட்டு ஃபைல்ல நான் கையெழுத்து போட்டேன்னா என் அமைச்சர் தான் சொல்ல போறாங்க. எனக்கான மரியாதை மாலைகள் எனக்கு வரதான் போகுது, எனக்கான புரோட்டோகால் இருக்க தான் போகுது. எப்பெல்லாம் சட்டமன்றம் கூடுது அப்ப சட்டமன்றத்துக்கு நான் போயிட்டு நான் வந்துட்டு நான் பாட்டை என் மற்ற வேலையை பார்த்துட்டு போகலாம். ஆக அதற்காக ஒரு திராவிட இயக்கம், ஒரு திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசுன்னு சொல்றோம் பாத்தீங்களா? அதில் இருக்கின்ற ஒவ்வொரு அமைச்சர்களும் தங்களுடைய துறை சார்ந்து, அதனுடைய கருத்துக்கள் சார்ந்து, பொருள் சார்ந்து, கொள்கையிலிருந்து எங்கேயும் விலகிவிடாமல் பணியாற்றிக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? அதுதான் எங்களை இது போன்ற புத்தகங்களை எழுத வைக்கின்றது, இது போன்ற சிந்தனைகள் எங்களுக்கு தூண்டுகிறது. அதை சொல்வதற்கு காரணம், ஒவ்வொரு முறையும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்றோமே, அந்த முதலமைச்சர் சொல்லுகின்ற கருத்துக்கள், அரசியல் ரீதியாக அவர் பேசுகின்ற அந்த கருத்துக்களை நீங்கள் பார்க்கும் பொழுது நம்மை ஒன்றிய அரசு எப்படிலாம் வஞ்சிக்கணும், எப்படிலாம் நம்ம முடிச்சுக்கணும், எப்படி விழிப்புணர்வு நாம் இருக்க வேண்டும் என்பதை அவர் சொல்றார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் கல்வியினுடைய அறிவு என்பது எப்படி அப்கிரேட் ஆகுது, அன்னைக்கு ட்ரெண்டுக்கு தாலும் நம்மளை மாத்திக்கிட்டே இருக்கணும், நம்ம புதுப்பிச்சுக்கிட்டே நம்மளை இருக்கணும். நாம அப்படி புதுப்பிக்காம ஒரு ஸ்டாக்னேட் ஆகி நின்றுட்டோம் அப்படின்னு சொன்னா உலகம் எங்கேயோ போயிட்டு நம்ம இன்னும் கீழே போயிட்டே இருப்போம் நம்ம. ஆக நம்ம வந்து உலக அறிவோட சேர்ந்து நம்ம கம்பீட் பண்ணோம். அடுத்த ஸ்டேட்டோட சொல்லலை நான், அடுத்த கண்ட்ரியோட சேர்ந்து நம்ம போட்டி போட்டால்தான் நம்ம பிள்ளைங்க அடுத்த கட்டத்துக்கு உடனே கொண்டு வருவதற்கு அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத பல டெக்னாலஜியை நம்ம இன்னைக்கு கொண்டு வந்துட்டு இருக்கோம் நாங்க. ஆக இப்படி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் kalaignar இவங்கெல்லாம் போட்டு இந்த பாதையில நம்ம போறதுனாலதான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றாரு, நீ எனக்கு கொடுக்க ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நீ சொல்ற கொள்கையை ஏத்துக்கிட்டா தருவேன் என்று சொன்னால், நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் எனக்கு அப்படிப்பட்ட நிதி தேவையில்லை, அதை நாங்களே பார்த்து கொள்கிறோம் என்று நாம் சொல்லுவதற்கு காரணம் அதுதான். நம்ம இவ்வளவு உறக்க ஒரு புத்தகத்தை எழுதுறோம், பல நேரங்களில் பல கருத்துக்களை நாம் எடுத்து சொல்லுகிறோம் என்று சொல்லும் பொழுது அது இன்னமும் அவங்க திருத்தத்தை செய்யாம தங்களுடைய திணிப்பையே தான் செய்துகிட்டு இருக்கிறார்கள். அப்படிங்கிற போது அதை எதிர்த்து நாம் பேச வேண்டிய ஒரு மிகப்பெரிய கடமை யாருக்குன்னு தெரியுமா? மேடையில் இருக்கின்ற எங்களுக்கு அல்ல, எதிரே அமைந்திருக்கிற இளைய சமுதாயம் இருக்கின்ற உங்களிடம்தான் அது இருக்கின்றது. ஆக அதை உள்வாங்கக்கூடிய ஒரு கூட்டமாக இந்த கூட்டம் அமைந்திட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம்.
அந்த ஆசையின் விளைவாகத்தான் நம்முடைய அன்பு சகோதரர் Rajiv Gandhi அவர்கள் இன்றைக்கு நம்முடைய திராவிட கழகத்தை சார்ந்திருக்கின்ற நம்முடைய மாணவரணி தம்பிகளோடு சேர்ந்து இன்றைக்கு இது போன்ற ஒரு நல்ல ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றார். அதே போல இந்த புத்தகத்துல கூட பாத்தீங்கன்னா ஒரு சில சில திருத்தங்கள்லாம் நம்முடைய ஆசிரியர் உடனே சொன்னார். அது அதனால்தான் அவர் இன்னும் நாம் ஆசிரியர் ஆசிரியர்னு சொல்றோம் பாத்தீங்களா. அந்த சொன்ன திருத்தத்தோட இன்னைக்கு புதுசாக ஒரு புத்தகத்தையும் கொண்டு வந்து கொடுத்து, ஐயா நீங்க சொன்ன திருத்தத்தை நான் செஞ்சிருக்கேன் ஐயா அப்படின்னு ஒரு மாணவனாக இன்றைக்கு அவரிடம் அதை நான் எடுத்து நான் சொல்லியிருக்கிறேன். ஆசிரியர் அவர்கள் நீங்க பார்க்கும்போது சொன்னார், என்னுடைய புத்தகம் உங்க புத்தகத்தை கொடுத்து அடுத்த நிமிஷம் நான் படிச்சு முடிச்சுட்டேன், அதை எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னா சிவப்பு கோடுகளும் பச்சை கோடுகள் தான் இருக்கும் என்று அவர் சொன்னார். ஆசிரியர் ஐயா கிழிச்சது வெறும் சிகப்பு கோடுகள் மட்டுமல்ல, மொழிக்காக தம்முடைய இன்னொரு நீத்தார்களே அவர்கள் மூலமாக அந்த சிவப்பு கோடுகளை நான் பார்க்கின்றேன். அவர் கிழிச்ச அந்த பச்சை கோடுகள் நம்முடைய பச்சை நிறம் நமக்கான உணர்வுகளை நம்முடைய தன்மானத்தை தூண்டுகின்ற விதமாக படிச்சு கோடு போட்டிருக்கார் என்று சொல்லும் பொழுது இங்க வருகை தங்கள் தம்பிகள் ஒரு முறையாவது படித்து விடுங்கள். இது அரசியல் சார்ந்து நாங்க பேசவில்லை. அரசியல் சார்ந்து ஏதோ கண்மூடித்தனமாக ஒன்றிய அரசு கொண்டு வருகின்ற திட்டங்களை நாங்கள் எதிர்த்து நாங்க பேசவில்லை. ஏறத்தாழ பள்ளி கல்வித்துறை சார்ந்து மட்டும் எழுதப்பட்ட புத்தகம் இது. கல்லூரி பக்கமே நான் இன்னும் போகல. அதுல நான் ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய எல்லையை நான் தாண்டிவிடக் கூடாது என்பதற்காக பள்ளி சார்ந்து மட்டுமே அந்த விழிப்புணர்வு எடுத்து நான் சொல்லியிருக்கிறேன். நான் ஏறத்தாழ முப்பத்தி ஒன்பது வகையான சரத்துக்கள் நமக்கு தேவையில்லாததெல்லாம் அவங்க எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய மாணவ செல்வங்கள் பாதிக்கப்படுகிறார்கள், பெற்றோர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், என்னுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதெல்லாம் தெல்ல தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும். நாங்க சொல்றதுல தவறு இருந்துன்னு சொன்னா நீங்க திருப்பி கேட்கலாம். அந்த பெரியார் சொன்னது மாதிரி தான் நாங்க சொன்னது அப்படியே நீங்க நம்ப வேண்டும் என்ற அவசியம். உங்களுக்கென்று ஒரு பொது அறிவு இருக்கு பாத்தியா, ஆமாண்டா அந்த anbilmahesh Poyyamozhi சொன்னது சரிதான்டா அப்படின்னு உங்களுக்கு பட்டா மட்டும் நீங்க அதை எடுத்துக்கோங்க நீங்க. ஆக அந்த விதத்துல அந்த புத்தகம் ஒரு நூத்தி முப்பத்தி நாலு பக்கம் இருக்குன்னு சொன்னா அந்த நூத்தி முப்பத்தி நாலு பக்கத்தை ஒரு ரெண்டு மணி நேரத்துல நீங்க படிச்சிடலாம். எங்கெல்லாம் நாம் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம், எப்படியெல்லாம் நம்மளை வஞ்சிக்க அவர்கள் பார்த்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீங்க கண்கூடாக பார்க்க முடியும். இன்னைக்கு அரணாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்முடைய தமிழகத்தையும் நம்முடைய பள்ளி கல்வித்துறை இன்னைக்கு பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார். அதுல எந்த விதத்திலும் பிற்போக்குத்தனத்துக்கு இடமில்லாமல் பார்த்துக்கிட வேண்டும் என்று சொன்னா எங்களுக்கான ஒரு கலங்கரை விளக்கம், எங்களுக்கான சேட்டலைட் திடல்ல தான் இருக்கு. இந்த திடல்லே எங்கெங்கெல்லாம் எங்களை பார்க்குதோ அது சார்ந்து நாங்களும் எங்களை மாற்றிக்கொண்டே இருக்கின்றோம், அது சார்ந்து எங்களை நாங்கள் திருத்திக் கொண்டே இருக்கிறோம் என்பதை சொல்வதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற நிகழ்வை நாம் பங்கு பெற்றிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், இளைய சமுதாயத்திற்கும், பல்வேறு இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற நம்முடைய நிர்வாகி பெருமக்களுக்கும், ஏன் குறிப்பாக ஒரு நல்ல ஒரு மாலை பொழுதை ஒரு பயனுள்ள மாலை பொழுதாக மாற்ற வருகை தந்திருக்கின்ற நம்முடைய தமிழர் தலைவர் மாணமிகு ஆசிரியர் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.